ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டுவெண்ட்டி செவன் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாமல் ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய வந்து அனுபவிச்சுட்ருக்காங்க. ஃபேஸ் பண்ண முடியாமல் அவங்க ஒரு முட்டாள்தனமான ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளீஸ் avoid பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து suicide attend பண்ணி இறந்து போயிருக்காங்க, பல கோடி பேர். ஸோ அவங்களாம் வந்து ஏன் வந்து இந்த முயற்சி பண்ணுறீங்க? தயவு செய்து விட்டுடுங்க. லைஃப்ன்றது வாழ்கிறதுக்காக. ஆ ஏன் வந்து உங்களால் வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி ஏன் இந்த உலகத்தில் வாழ முடியல? எல்லாத்துக்கும் சொல்யூஷன் தற்கொலைனா நம்ம ஏன் பிறக்கணும், ஏன் படிக்கணும், ஏன் வேலை பார்க்கணும்? விட்டுருங்க, தயவுசெய்து avoid பண்ணிடுங்க. Please please please. எத்தனையோ உயிர்கள் அனாத்தமாக போயிடுச்சு. ரீசெண்டாக இப்போ கூட அந்த நியூஸ் கேள்விப்பட்டேன் நான். நிறைய பேர் வந்து இறந்து போகிற நியூஸ். நியூஸை எடுத்தாலே இந்த நியூஸ் தான், பேப்பரை பார்த்தாலே இந்த நியூஸ் தான். இவன் தற்கொலை, அவன் தற்கொலை, கடன் தொல்லையால் தற்கொலை, கந்து வட்டி வாங்குறதுனால தற்கொலை, ஆ படிக்க முடியல அப்படின்றதுக்காக, மார்க் வாங்கலன்றதுக்காக சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. டீச்சர் சொல்லிட்டாங்கன்றதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தாங்கிக்கக்கூடிய சக்தி ஏன் இருக்க மாட்டேது? பேரண்ட்ஸ் ஏதாவது சொல்லிட்டா அதுக்கு தற்கொலை பண்ணிக்கிறது, suicide attend பண்ணுறது தான் முடிவா? வீட்டில் யாராவது ஒரு பசங்க லவ் பண்ணுறாங்க விஷயத்தை share பண்ணால் பேரண்ட்ஸ் மூஞ்சால் அடித்த மாதிரி முடியாதுன்னு உடனே ஏன் சொல்கிறாங்க? அது மூலயமா தற்கொலை பண்ணுறவங்க பல கோடி பேர் இருக்காங்க. தயவுசெய்து ரெண்டு பேர் வீட்டையும் உட்கார வச்சு பேசுங்க, பேசி பாருங்க. முடியலன்னா உங்களுக்கு புரிய வைங்க, உடனே சொல்லிடுறீங்க முடியாதுன்னு. அதனாலே நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இது வந்து ஒரு awareness, விழிப்புணர்வோட நான் இந்த பதிவை வந்து போடுறேன். உங்களை பற்றி யோசிங்க. உங்களோட உயிர் வந்து பாதுகாப்பானது. நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது தயவு செய்து உங்கள் உற்றார் உறவினர்கிட்ட பேசுங்க, நண்பர்கிட்ட பேசலாம், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட பேசலாம். மனசு சரியில்லைன்னா யார்கிட்டயாவது பேசுங்க. தயவு செய்து இந்த முயற்சியை மட்டும் யாரும் எடுத்துடாதீங்க. இது முடிவு அல்ல. எல்லாரும் இறந்து போகிறது தான் முடிவுனா லைஃப்பில் எல்லாரும் போயிருக்கலாம். பிரச்சனைக்கு முடிவு வந்து நம்ம தற்கொலை தான், suicide attend பண்ணுறதுனா எல்லோரும் போக வேண்டியதான். தயவு செய்து இந்த மாதிரி வேலையை பண்ணாதீங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும்? படிக்க முடியலன்னு ஒரு இறந்து போகிறாங்க. அந்த பேரண்ட்ஸ் எவ்வளோ வலி வேதனையோடு இருப்பாங்க, உறவினர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நிறைய நியூஸ் எடுத்தோடனே இதான், பேப்பர் எடுத்தோடனே இதான்.
உங்களை பற்றி யோசிங்க. பிரச்சனையை சேவ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு யாராவது நம்பிக்கை இருந்தால் உங்கள்கிட்ட share பண்ணுங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் கேளுங்க. நிறைய இருக்குது, நிறைய ஹெல்ப்லைன் இருக்குது. எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சராக இருக்குது, நான் முடியலைங்க, இந்த இதுலேருந்து வெளியில் வரணும். குடி போதையில் தற்கொலை பண்ணவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. மன அழுத்தம், மனசோர்வு, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் இறந்து போயிட்டா என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. National Institute of Mental Health N I M A, தேசிய சுகாதார நிறுவனங்கள் நிறைய இயங்கிட்டு இருக்குது. ஹெல்ப்லைன் இருக்குது. நைன் டபுள் எயிட்டுக்கு கால் பண்ணலாம். உங்களுடைய இதை வந்து சொல்லலாம். அவங்க ஏதாவது ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. தற்கொலைன்றது நிரந்தரம் இல்லை, suicide attend பண்ணுறதுன்றது நிரந்தரம் இல்லை. ஸோ நிரந்தரம் இல்லாததை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லாரும் இறந்து போயிட்டால் என்ன இருக்குது? தயவு செய்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணாதீங்க. என்னுடைய வேண்டுகோள். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆளாவது அவங்க மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு கரெக்டான பாதையில் அவங்க போகணும். நம்மளால் வாழ முடியாது. சின்ன சின்ன பூச்சிகள், பறவைகள், புழுக்கள், விலங்கினங்கள், அனிமல்ஸ் எல்லாம் வாழும்போது நம்மளால் ஏன் வாழ முடியாது? பிரச்சனையை ஏன் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாது? கண்டிப்பாக இந்த ஒரு நல்ல விஷயத்த எல்லாருக்கும் share பண்ணுங்க. Avoid suicide please please please. இது ஒரு awareness, விழிப்புணர்வோட தற்கொலை முயற்சி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு. உங்களை பற்றி யோசிங்கள். நீங்கள் அந்த இடத்துல தற்கொலை பண்ணிட்டு போயிட்டுவீங்க. உங்களால் பாதிக்கப்படுறவங்க உங்கள் குடும்ப உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும், தென் உறவினர்களும், அந்த சொசைட்டியில் இருக்கவங்களும், அந்த ஊரை சார்ந்தவங்க, அந்த நாட்டை சார்ந்தவங்க எல்லாரும் எவ்ரிபடி ரொம்ப வருத்தப்படுவாங்க, சஃபர் ஆவாங்க. சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்காது. அதனால் இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் அப்படின்ட்டு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் போயிடாதீங்க. உங்களால் முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனை, அடி மேலே அடி, இடி மேலே இடி கொடுத்தாலும் நீங்கள் எந்திரிச்சு உங்களுடைய பயணத்தை நோக்கி போய்கிட்டே இருங்க. தற்கொலைன்றது ஒரு முடிவு இல்லை. இயற்கை டெத்து தான் சிறந்தது.
சரிங்களா? உங்களை நீங்கள் பாதுகாத்துக்குங்க. உங்களால் எல்லாத்துலேயும் முயற்சி பண்ணி நல்ல வழியில் முன்னேற முடியும். உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் வைங்க, நம்பிக்கை வைங்க. உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களை பற்றி யோசிங்கள். உங்களால் முடியல சில விஷயத்தனா மற்றவங்கள்ட்ட share பண்ணி என்ன சொல்யூஷன் என்ன பண்ணலாம் அப்படின்றத ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படுங்க. ஒரு நிமிஷம் உங்களோட பேரண்ட்ஸை நினச்சி பாருங்கள். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி விட்டுருப்பாங்க. திடீர்னு பொசுக்குன்னு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண முடியும்? ரொம்ப சேஃப்டியாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் முன் வந்து சொல்லுங்கள். நிறைய போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நிறைய இருக்குது, ஹெல்ப்லைனுக்கு நிறைய இருக்குது, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. லைஃப்பில் உங்களால் முடியும், நம்பிக்கையோடு இருங்க. தற்கொலைன்றது ஒரு முயற்சி கிடையாது. சரிங்களா? தானாக சாவறது அது ஒரு கோழத்தன முடிவு. தயவு செய்து suicide மட்டும் attend பண்ணிடாதீங்க. உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். பல்லாயிரம் பேர் இறந்துருக்காங்க, பல்லாயிரம் கோடி பேர் இறந்துருக்காங்க. பேப்பர் எடுத்தாலே இதான் நியூஸ். கொஞ்சம் எல்லாம் ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக இருங்க. உயிர் ரொம்ப வேல்யூங்க. பணங்காசு கொடுத்து கோடி கோடியாக சம்பாரிச்சிடலாம். இந்த உயிரை திருப்ப திரும்பி ரிட்டர்ன் வாங்க முடியுமா உங்களால்? ஒரு ஆள் வாங்க முடியுமா சொல்லுங்கள்? உங்களால் வாங்க முடியுமா உங்கள் உயிரை? போன உயிரை திருப்பி வாங்க முடியுமா? முடியாது. அதேமாரி தற்கொலைக்கு அந்த மாதிரி காரணத்துக்கு தள்ளப்படுறவங்கள அதுவும் ஒரு விதமான தற்கொலை தான். உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருங்க. தள் சீக்கிரம் அந்த இதில் வந்து மீண்டு வரணும். அவன் டிப்ரெஷனில் இருக்காங்கன்னா ஒரு ஆறுதலாக ஏதாவது சொல்லுங்கள். இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக சொல்லுங்கள். சரிங்களா? போன பிறகு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு விழிப்புணர்வு, awareness. உங்களை பற்றி யோசித்து சிந்தித்து நான் இந்த video வை வந்து பதிவிட்டிருக்கிறேன். Please avoid suicide. தயவு செய்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணாதீங்க. என்னோட வேண்டுகோள், மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உயிர்ன்றது வேல்யூங்க. கோடி கோடியாக சம்பாரிச்சிடலாம். அந்த பணத்தை வச்சு நம்மளோட உயிர் வந்து வாங்க முடியாது. நிறைய கேசஸ் இறந்து போயிருக்கு. இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி ஹாப்பியாக இருங்க. உங்களால் முடியும், முடியுன்ற ஒரு கண்ணோட்டத்தில் போயிட்டே இருங்க.
யார் மூலியாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் கடவுள். எவ்வளோ பிரச்சனையை கொடுத்தாலும் உங்களை அதை மீண்டு வரத்துக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கொடுப்பாரு கடவுள். நமக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்காரு மட்டும் நினைக்காதீங்க. உங்களை வந்து பெரிய பிரச்சனை கொடுத்துட்டு சின்னதாக கொடுத்துட்ருக்காரு. மைண்டில் ஏற்றிக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்து இந்த சமுதாயத்தில் நல்லது பண்ணுங்கள். நல்லா இருங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். ஸோ வாழ்க வளமுடன். இந்த பதிவை பார்த்துட்டு எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஒரு விஷயம் நம்ம நல்லதுக்காக பண்ணுறோன்னா ஹாப்பியாக வந்து பண்ணணும், மனசாட்சியோடு பண்ணணும். எல்லோரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை share பண்ணுறேன். நல்லாயிருக்கும். பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா.